ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி விஜய் பார்த்தீங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆனாலும் ஆச்சு, தனியாக வந்துட்டு ஹனிமூன் வர சாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு சும்மா ஃபுல்லாக ரொமான்டிக்லேயே நம்ம விஜய் மல்லியை கொண்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் மல்லி பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெண்பா எங்கே, வெண்பா என்ன பண்ணுறா அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்காங்க. ஆனால் விஜய் பார்த்தீங்கன்னா வெண்பா போனால் போதும், நம்ம வேலையை நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரூமுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. மல்லியை பார்த்து பாயிண்ட் பை பாயிண்ட் அப்படியே ரசித்து அவங்கள வந்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மல்லியும் பார்க்குறாங்க, இருந்தாலும் வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ளேயே அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜயால் பார்த்திங்கன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாமல் ஸோ ரொமான்டிக்காகவே இருக்காங்க. நம்ம மல்லியை தொடுறதும், கிஸ் பண்ணுறதும், ஹக் பண்ணுறதும் இந்த மாதிரியே இருக்காங்க. ஆனால் மல்லி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் போயிட்டுருக்காங்க. இப்போது மல்லி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகுறாங்க. ரெடி ஆகிட்டு அவங்களுடைய ப்ளவுஸில் வந்து பின்னாடி கட்டி விடுற நாட் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு இதை கட்டி விடுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்பி நிற்கிறாங்க. அப்போ கூட பார்த்திங்கன்னா நம்ம விஜய் நம்ம மல்லியோட தலைமுடியை வந்து ஸ்மெல் பண்ணிகிட்ருக்காரு அப்படியே குனிஞ்சு. ஸோ இதை வந்து நம்ம மல்லி கண்ணாடியில் பார்த்து அப்படியே விஜயை பார்க்குறாங்க. என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு இதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலமே இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் நேரம் காலம்லாம் இல்லை, நமக்கு எப்போ தோணுதோ நமக்கு எப்போ பிடிக்குதோ அப்போ வந்து அப்படியே ஒரு கிஸ் பண்ணிடணும், கிஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணிடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டு நம்ம மல்லி வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் ரெண்டு பேரும் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போது நம்ம வெண்பா ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிறாங்க. நிஷா அனுப்பின ஆளை வந்து அந்த லேடிக்கிட்ட நம்ம வெண்பா ரொம்ப நெருக்கமாக பழகுறாங்க. அவங்கள பிடிச்சும் போயிடுது. ஸோ அதனால் அவங்க கூட இருக்கிறவங்களே பிளான் பண்ணிட்டாங்க, உன்னை வந்து ரொம்ப பிடிக்குது, இப்படியே அவளை கடத்தி கொண்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வெண்பாவும் பார்த்திங்கன்னா அடம் பண்ணுறாங்க அவங்களோட காரில் போக டிரைவு. ஸோ இது மல்லி வந்து யார் டிரைவர் அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கிறவங்க தான். ஆனால் அவங்களோட கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க. அவங்களுக்கு மல்லிக்கு சந்தேகம் வந்துருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.